என்னப்பா என்னப்பா இது கலாட்டா?
வா வா, என்னப்பா நீ இந்த புதுசா அப்பாயின்ட் பண்ணிருக்கிற செக்ரட்டரி அவ்வளவு பிராடு, இந்த டைரக்டர்
அரியலூர் மூர்த்தி
இவங்க பிராடு. அப்பா இவங்க ரெண்டு பேருமா வந்து இதெல்லாம் திருட வந்திருக்காங்கப்பா. நான் கையை பலமா புடிச்சிட்டேன்.
ஏன்பா டைரக்டர் என்னப்பா அது என் பையன் என்னெல்லாமா சொல்றான்?
சார் வந்து ஆ இவரே தான், இவர் தானே என்ன அனுப்பிச்சு வச்சது. சார் தெய்வம் மாதிரி வந்திருக்கீங்க, ஆபத்து வந்தா காப்பாத்துறேன்னு சொன்னீங்களே, சொல்லுங்க சார்.
ஆமா, நான் உன்னை எப்ப பார்த்தேன், எப்ப காப்பாத்துறதா சொன்னேன்? ஏன்பா அவர் என் கம்பெனி பார்ட்னர்ப்பா, அவரை பத்தி எல்லாம் தப்பா சொல்லாத.
சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். நாங்க ரெண்டு பேரும் வேலையே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
அதுக்காக எங்க வீட்டுல திருட வந்தீங்களா? ஸ்ரீதேவியை வச்சு ஜில் ஜில் ஜில்லா உன் கழுத்தை நெரிச்சு உன்னை kill kill kill.
Sir sir என்ன நம்புங்க சார். இப்ப இவர் என்ன தெரியாம நடிக்கிறார். இவர் தான் சார் உங்க வீட்டுல அந்த குரங்கு பொம்மையை கொண்டு வர சொன்னாரு.
ஆமா சார், உங்க அப்பாவோட தங்க தான் என்ன இங்க இருந்து நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொன்னாங்க.
அடிச்சி விசிம்பினா சீ விடுவேன்.
அது வேற யாரும் இல்ல, என் சம்சாரம் தான். நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணித்தான் உங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சோம்.
என்ன சார் உளறீங்க?
வளரலடா, என் பிசினஸ் பார்ட்னர் இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் சாமர்த்தியசாலிகள், நல்லாவே நடிக்கிறீங்க, அழகாவே திருடுறீங்க.
இந்த சிச்சுவேஷனே எனக்கு பிடிப்பட்டது.
உங்க ரெண்டு பேருக்கு இனிமேதான் வேலையே. காரணம், நாங்க வச்ச பரீட்சையில நீங்க ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டீங்க.
என்ன வேலை?
திருடுற வேலை.
உங்க ரெண்டு பேர் பேரையும் மாத்தி சிங்கப்பூருக்கு அனுப்புவோம். அங்க இருந்து வர்றப்போ சில சில்லற சாமான் கூட வந்துடுறீங்க, அவ்வளவுதான்.
என்னங்க என்னங்க சிங்கப்பூர் போலங்க போலங்க.
முண்டோ முண்டோ சாமான்களை புடிய வச்சுக்கிட்டு உள்ள தள்ளிவிடுவான் சார். தெரியாத்தனமா மாட்டிக்கிட்டோம், ஆளை விடுங்க.
ஆமா சார், மானத்தோட ஹோட்டல்ல மாவாட்டியாவது இவர் என்ன காப்பாத்துவார்.
சார் இவனா ஆட்டா மாவியே அமைக்கிடுவான்.
சார் உங்க வேலையும் வேணாம், உங்க சிங்கப்பூர் வேணாம்.
இது இவங்க செட்டப்னு தெரியாம உங்ககிட்ட கொஞ்சம் எசக்க பச்சக்கா நடந்துட்டேன். இப்போ சொல்றேன், உங்க ஒய்ஃப் இங்கேயே செக்ரட்டரியா கண்டினியூ பண்ணலாம் சார்.
போங்க.
என்னடா அடிச்சு போனா? அப்பா என்ன அரியலூர் போகணும்பா. அப்ப இங்க இருக்காண்டா. வேணாம்பா அப்பா.
நான் கையோட அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயும் கொண்டு வந்திருக்கேன். இதை வாங்கிக்கிட்டு அவர் மேல எந்த களங்கமும் வராம தயவு செஞ்சு நீங்க தான் சார் பாத்துக்கணும்.
கண்டிப்பா அவர் மேல எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லாம பாத்துக்கிட்டோமா. ஆமா, பிரபு பணத்தை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டதா கேள்விப்பட்டேன். நீங்க எப்படி?
அவர் எதிர்காலம் தானே சார் எனக்கு முக்கியம். என் நகையெல்லாம் வித்து தான் நான் இந்த பணத்தை புரட்டியிருக்கேன்.
ஒருத்தருக்கு துன்பம் ஏற்படும் போது அவன் மனைவி ஒருத்தி தான் அவன் கஷ்டத்துல பங்கேற்றுப்பாங்கிறத நீங்க நல்லா ப்ரூவ் பண்ணிட்டீங்க. God bless you.
அப்ப நான் வரேன்.
Sriram here. யாரு? பிரபுவா? என்ன பணத்தை திரட்ட முடியல? மிஸ்டர் பிரபு, உங்க பணத்தை ஆபீஸ்ல கொண்டு வந்து கட்டிட்டாங்க. யாரா? வேற யாரும் இல்ல, உங்க ஒய்ஃப் தான். என்ன ஆச்சரியமா இருக்கா? Mister Prabhu, wife is always a wife.
சகுந்தலா, என்ன மன்னிச்சிடு சகுந்தலா. நாகரிகமா நாலு பேர் எதிரில் ஜாலியா சுத்துறதுல வாழ்க்கை இல்லைங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சகுந்தலா. என்ன மன்னிச்சிடு. நான் இனிமே தப்பு செய்ய மாட்டேன், மன்னிச்சிடு. சகு, சத்தியமா சத்தியம் பண்ணி சொல்றேன், இனிமே இப்படிப்பட்ட தவறு நடக்கவே நடக்காது. மன்னிப்பு, மன்னிப்பு எனக்கு கிடைக்கும்ல? சக்கு சக்கு,
என்ன இப்படி கிட்ட வரீங்க?
அது வந்து நானும் நீ உள்ள
ஏதாவது விஷமம் பண்ணீங்க தாத்தாவை கூப்பிடுவேன்.
கூப்பிட கூப்பிட எப்பவுமே இப்படிதான்.
தாத்தா!
இவங்களை கேட்கிறவங்களே கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. என்ன துணிச்சல் இருந்தா கோர்ட் வரைக்கும் போயிருப்பான் அந்த பையன். அவனுக்கு தான் மூளை இல்லைன்னா பித்துக்குளி பொண்ணு நீயாவது சொல்ல வேண்டாம். இனி சல்லி காசு கூட அந்த பையனுக்கு காட்ட போறதில்ல. அவன் வரட்டும் இன்னைக்கு. என்ன நினைச்சுக்கிட்டான் அவன்? என்னை பத்தி தெரியாது. என்னால அவனை திருத்த முடியாதா? இன்னைக்கு வரட்டும், ஒரு முடிவு கட்டுறேன்.
ரொம்ப வருத்தப்பட்டாரு. கால்ல விழாத குறை, பாவம் போனா போகுதுன்னு நானே ராஜி ஆயிட்டேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு சுபம்மா.
ஓகே சார், அவர் வந்திருக்க கண்டிப்பா சொல்றேன். ஓகே. இல்லைங்களே, அவரு சில நாள் வராரு, சில நாள் வராம போயிடுவாரு.
வீட்டுல இருப்பாரு.
இருக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல சமாச்சாரம் சொல்ல போறேன். சகுந்தலாவும் நானும் ஒன்னா சேர்ந்துட்டோம்.
இது கங்க்ராச்சுலேஷன்.
இது மட்டும் இல்ல, இனிமே எந்த மனக்கசப்புக்கும் இடம் கொடுக்கறது இல்லைன்னு நான் உறுதி எடுத்துட்டு இருக்கேன்.
Very good. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
Thank you sir. இதே மாதிரி உங்க வாழ்க்கை நல்லபடியா ஆகணுங்கிறதா என் பிரார்த்தனை.
Sure sure.
Sir, இப்ப ஹாஸ்டலுக்கு போய் உடனே ரேகா கிட்ட பேசிட்டோம்னா எல்லாம் நல்லபடியா முடிச்சிடும். வாங்க சார் போலாம், பிளீஸ்.
எஸ் வெங்கபாஷ்யம். என்ன எது ரேகா? எது லட்சம் ரூபாயா? நான் சார் சார் இருங்க சார், நான் நானே வந்துடுறேன் சார். இல்ல இல்ல கொண்டு பண்றேன், நானே வரேன். எஸ் நானே வரேன்.
என்ன என்ன என்னாச்சு?
அந்த நிமிஷம் ரேகா பாக்கெட் போயிருக்கான். ரேகா உயிரோட பார்க்கணும்னா நான் லட்சம் ரூபாயோட வரணுமா?
Bloody scoundrel.
Mangamma கண்ணில் மின்னலே துள்ளுதோ சொல்லம்மா, என்னம்மா நெஞ்சம் கெஞ்சியே பொங்குமே அம்மம்மா. அழகா மெல்லவா உந்தன் ஆசை சொல்லவா, கண்ணத்திற்கே பாதை மாறி வா ஆடலாம். மங்கம்மா கண்ணில் மின்னலே துள்ளுதோ சொல்லம்மா, என்னம்மா நெஞ்சம் கெஞ்சியே பொங்குமே அம்மம்மா. சலங்கை குலுங்கும் இது தனி உலகம், உரிமை தனிமை இது உனக்கழகோ. நீ அறிவாய் மாதே. சலங்கை குலுங்கும் இது தனி உலகம், உரிமை தனிமை இது உனக்கழகோ. நீ அறிவாய் மாதே. உறவில் தொடரும் நினைவின் மழையில் நனைந்திடவா, கனவே நினைவாய் மாறிடவா, நினைவாய் மாறிடவா.
மங்கம்மா கண்ணில் மின்னலே துள்ளுதோ சொல்லம்மா, என்னம்மா நெஞ்சம் கெஞ்சியே பொங்குமே அம்மா. உடையும் நடையும் ஒரு தனி கலையோ, அதுவும் நழுவும் கதை அறிந்திலையோ. உடையும் நடையும் ஒரு தனி கலையோ, பருவம் நழுவும் கதை அறிந்திலையோ. கொடியும் இலையும் இனியும் இணையும் உந்தன் தனியே ரசமே பாடிடவா, ரசமே பாடிடவா. மங்கம்மா கண்ணில் மின்னலே துள்ளுதோ சொல்லம்மா, என்னம்மா நெஞ்சம் கெஞ்சியே பொங்குமே அம்மம்மா. அல்லவா மெல்லவா உந்தன் ஆசை சொல்லவா, வண்ணத்திட்டே பாதை மாறிவா ஆடலாம். மங்கம்மா கண்ணில் மின்னலே துள்ளுதோ சொல்லம்மா, என்னம்மா நெஞ்சம் கெஞ்சியே பொங்குமே அம்மம்மா.
ரேகா, இங்க வா. ரேகா, உன்னை திருத்தணுங்கிறதுக்காக நானும் தினேஷும் சேர்ந்து நடத்துற நாடகம் தான் இத்தனை.
அப்பா போதுமா? என் சிஸ்டர், என் நண்பர்களுக்காகவும் உங்க வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன். இந்த நாடகத்துல என்னுடைய கேரக்டர் நல்லபடியா செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னதான் நாடகமா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் எந்த வச்சுக்கூடாது. செம்ம.
பிரபு, தினேஷ் என் கூட படிச்சவன், வெரி டீசன்ட் மேன். ரேகா மனசை மாத்தணுங்கிறதுக்காக தான் இப்படி நடிக்க வேண்டியதாயிடுச்சு.
ரேகா, மறுபடியும் ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சண்டைக்கு வராத. உன்னுடைய ஒழுக்கத்தை பத்தி நான் என்னைக்குமே சந்தேகப்பட்டதில்லை. நீ நெருப்புங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ போக நினைச்ச பாதையை தவிர்த்தேன். ரேகா, நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் நம்ம பெண்கள்கிட்ட தான் இன்னமும் பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள். நாகரிகம் தேவைதான், ஆனா அதுவே குடும்ப கௌரவத்தை, குடும்ப அமைதியை குறைச்சிடக்கூடாது. ரேகா, என் மேல ஏதாவது தவறு?
என்ன மன்னிச்சிடுங்க. என்ன நானே உணர்ந்துட்டேன்.
ரேகா, என்ன கொஞ்சம் விலகி நிக்கிறது அதெல்லாம் இருக்கும்ல, எனக்கே வெக்கமா இருக்கு. நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.